என்பது போன்ற ஊக்கம் தரக்கூடிய சொற்களை நாம் பேசுவதன் மூலமாக அந்த குழந்தை மிகச்சிறப்பாக வளர்த்தெடுக்கலாம் அப்படின்னு தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் தன்னால் எவ்வளவு வலியுறுத்த முடியுமோ வேறு வேறு விதங்களில் அவர் வலியுறுத்தி செல்வது உண்மையிலேயே மிகச்சிறப்பாக அந்த நூலுக்கு அச்சாரமாக அமைந்திருக்கின்றது. இந்த நூல் ஒரு உலக அரங்கில் புகழ் பெறுவதற்கு இது ஒரு அடிப்படை காரணமாக இருக்க முடியும் என நான் ஆணித்தரமாக நம்புகின்றேன். இந்த நூலை படிக்கும்போது ஒரு சலிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது யாருக்கும் ஏற்படாது. நீங்க 1வது பக்கத்தை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா 120வது பக்கத்துல முடிஞ்சிட்டா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு பல்வேறு கவிஞர்கள் பற்றி, புலவர்கள் பற்றி ஆசிரியர் இதுல பதிவு செய்திருக்கிறார். நிறைய வெளிநாட்டு கவிஞர்களை எல்லாம் பற்றி அவர் இதுல பேசுறாரு. ஏன்னா குழந்தை வளர்ப்புல இந்த உளவியல் அப்படின்னு சொல்லக்கூடியதனுடைய பங்கு அளப்பரியதாக இருக்க வேண்டும். அது உளம் சார்ந்த விஷயம். இப்ப நாம ஒரு இனிப்பை கொண்டு கொடுத்துட்டு இது எப்படி இருக்கின்றது அப்படின்னு சொன்னா சுவைத்து பார்த்தால்தான் அதனுடைய இனிமையை நம்மால் சொல்ல முடியும். இன்னொன்னு, சுவைத்து பார்ப்போருக்கே அதை உணர்வு ரீதியாக புரிந்து கொள்ளவும் முடியும். நம்ம சொல்லுவோம் அது இனிப்பா இருக்கு அப்படின்னு, சுவைத்து பார்த்தால்தான் அதனுடைய இனிமை புரியும். அது மாதிரி ஒரு குழந்தைய எப்படி மனம் நோகாமல் அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு வார்த்தைகளையும் நாம் தேடி கண்டுபிடித்து பேச வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படின்லாம் அவர் உளவியல் சிந்தனைகளை விதைக்கிறாரு. அப்புறம் தான் அந்த கடைசி அந்த அட்டை பக்கத்தை நான் பார்த்தேன். அவர் உளவியல் துறை சார்ந்த ஒரு பேராசிரியர். எப்போதும் ஒரு படைப்பாளன் தன்னை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு இலக்கியத்தை படைத்து விட முடியாது என்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு சான்று. தான் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய துறை தன்னுடைய படைப்பில் எப்படியாவது வெளிப்பட்டுவிடும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பக்கங்களை புரட்டும் போது ஆசிரியருடைய அறிவியல் ரீதியான பார்வை புலனாகிறது. ஒரு குழந்தை கருவறைக்குள்ள உடல் வளர்ச்சி பெறும். ஒரு ஒரு வாரங்களும் மருத்துவர்கள் ஸ்கேன் பண்ணி நமக்கு சொல்றாங்க, உடல் வளர்ச்சி பெறுகிறது, உள்ளமும் அங்கேதான் வளருகின்றது. அறிவு என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய தளமும் அங்கேதான் உருவாகின்றது. எனவே ஒரு தாய் தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழலையும் மிக சிறப்பாக கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த சமூகம் அதற்கு துணை நிற்க வேண்டும். அப்போதான் அந்த தாய் மகிழ்ச்சியாக இருப்பா, குழந்தையும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸ்கேன் பண்ணியிருக்கிற சில வீடியோஸ் நம்ம பார்த்திருக்கோம். குழந்தை தூங்குது, சிரிக்குது, கருவறைக்குள்ளேயே கொட்டாவி விடுது, இதெல்லாமே இயல்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப குழந்தை ஒரு புறச்சூழல் எப்படி அமைந்திருக்கின்றதோ அதற்கு ஏற்பத்தான் அந்த அகச்சூழலும் அமையும். அந்த குழந்தை பிறந்து இந்த உலகத்திற்கு வரும்போது ஒரு பாதி அறிவு ரீதியான கட்டமைப்பு அங்கே ஏற்பட்டு விடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடியத ஒரு அறிவியல் கோணத்தில் ஆசிரியர் பார்த்திருக்கிறார்.
அர்ஜுனனுடைய மனைவி சுபத்ரா இந்த அபிமன்யு பற்றிய செய்திகளை எல்லாம் அவர் சொல்லும்போது சில புராண விஷயங்களை, காப்பியங்கள் சார்ந்த விஷயங்களை அவர் இங்கே தொடர்பு படுத்தி பேசுகிறார். பல்வேறு விஷயங்களுக்கு இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி சான்றுகளை பகரக்கூடிய விதம் அருமையாக இருக்கின்றது. நாம எந்த இடத்துலையுமே கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி வந்தது என்று ஆசிரியரிடம் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஆதாரங்களையும் ஆணித்தரமாக நமக்கு கொடுத்து விடுகிறார். அதுபோல ஒரு தாயினுடைய உள்ள உறுதியை 63 நாயன்மார்கள் ஒருவரான கோச்செங்கணான் மூலமாக அவர் நமக்கு தெளிவுபடுத்துறாரு. அவரை ஈன்றெடுக்க அவருடைய தாய் ஈன்றெடுக்கின்ற நிலையில் இருக்கும்போது ஜோதிடர்கள் எல்லாம் சொல்றாங்க, இந்த குழந்தை இந்த தருணத்தில் பிறந்தால் கெட்டவனாக இருப்பான், இந்த சமூகத்திற்கு இவனால் எந்த பயனும் ஏதும் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அது சாதாரண குழந்தை அல்ல, சோழர்குல பரம்பரையில் பிறக்கக்கூடிய குழந்தை, பிறக்க இருக்கின்ற குழந்தை. அந்த தாய் மிக உள்ள உறுதியோடு சொல்றா, என்னை தலைகீழாக கட்டி போடுங்கள். இவ்வளவு நேரம் கழித்து அந்த குழந்தை பிறக்கும் போது நல்லவனாக வல்லவனாக சமூகத்திற்கு மிகச்சிறந்த சேவை செய்யக்கூடிய மனிதனாக இருப்பான் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் திகைத்து நிற்க தன்னை தலைகளாக கட்டி தொங்க விட சொல்றாங்க. அந்த தருணம் முடிந்த பிறகு குழந்தையை ஈன்றெடுத்து அந்த தாய் உயிர் துறப்பதாக ஆசிரியர் இந்த இடத்துல சொல்றாரு. நாம படித்த செய்தி தான், ஆனாலும் அவருடைய எழுத்துக்கள், அவர் தேர்ந்தெடுத்த வார்த்தைகள் நம்ம மனசுக்குள்ள அப்படியே பசுமரத்தாணி மாதிரி பதிந்து போவதாக இருக்கின்றது. பண்பு, அன்பு, அக்கறையும் வாய்ந்தவர்களாக ஒரு குழந்தைகளை வளர்த்தெடுப்பதில் தாய்க்கு மிக மிக முக்கியமான பங்கு இருக்கின்றது. அது அவர் சொல்றாரு, ஒரு குழந்தையினுடைய சிந்தனைகள், அந்த குழந்தையினுடைய செயல்பாடுகள் இவையெல்லாம் மரபு ரீதியானதாக இருந்தாலும் புறச்சூழலும் அதற்கு அடிப்படை காரணியாக அமைந்து விடுகின்றது அப்படின்னு நிறைய எடுத்துக்காட்டுகளை அவர் நமக்கு பதிவு செய்திருக்கின்றார். இந்த இடத்துல ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை கல்வி கற்று மிகப்பெரிய நிலையில வாழக்கூடியதும், ஒரு பணக்காரனுடைய குழந்தை அவன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இந்த சமூகத்தில் வாழக்கூடியதையும் அவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஏழையாக இருப்பான், ஆனா நல்லவனாக இருப்பான். அந்த குழந்தை அந்த ஒரு தந்தையினுடைய குழந்தை கெட்டவனாக மாறி போயிருது. வசதி இருக்கு, நேர்மறை சிந்தனை உள்ளவனாக இருக்கிறான், எதிர்மறை சிந்தனை உள்ளவனாக இருக்கிறான், அந்த குழந்தை கெட்டவனாகி போயிருது. அப்போ மரபு ரீதியான அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி புறச்சூழல் என்பது அடிப்படையாக அமைகின்றது குழந்தை வளர்ப்புக்காக அப்படிங்கிறத அவர் பல இடங்கள்ல சுட்டி காட்டுறாரு, பல இடங்கள்ல பதிவு செய்கிறார். ஒரு நிறைய கதைகள் மூலமாக நிறைய விஷயங்களை குழந்தை வளர்ப்பு பற்றி நமக்கு சொல்லக்கூடிய ஆசிரியர் இடத்துல சொல்றாரு.
ஒரு குரு இருக்கிறாரு, நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. அங்க ஒரு மாணவன் திருடனாக இருக்கிறான். எப்போதும் அவன் அவனுடைய திருட்டு புத்தியை மாற்றுவதற்கு தயாராக இல்லை. எவ்வளவோ சொல்லி சொல்லி கொடுத்த பிற்பாடும் கூட அவன் என்ன செய்யறான், அந்த நிலையிலேயே இருக்கின்றான். மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த மாணவனை, அந்த திருட்டு மாணவனை நாம வெளியில அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப குரு சொன்னாரு, இல்ல அவன் இங்கதான் இருப்பான், இங்கதான் அவன் இருந்தாக வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப நாங்க எல்லாம் போறோம், நீங்க எல்லாம் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு மிக சர்வசாதாரணமாக. இப்போ அவங்க கேட்கறாங்க, மிக சிறந்த புத்தி உள்ள அறிவார்ந்தவர்கள், நீங்க சொல்றதையெல்லாம் கற்றுக் கொடுத்து நாங்கள் கற்றுத் தேர்ந்தவர்கள், நாங்க உங்களுக்கு முக்கியம் இல்லையான்னு சொன்னோன்னு அவர் சொன்னாரு, நீங்க எல்லாம் சிறப்பாக இருக்கின்றீர்கள், அறிவார்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள், இந்த சமூகத்திற்கு உங்களை நான் அனுப்பி வைத்தால் இந்த சமூகம் நலம் பெறும். ஆனா இந்த திருடனை வெளியில விட்டா, எனவே அவனை நல்லவனாக வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. ஒரு மாற்று சிந்தனையுடைய ஒரு பார்வையை ஆசிரியர் இந்த இடத்துல நமக்கு பதிவு செய்யறாரு. ஒரு குரு இருந்தாரு, ரெண்டு மாணவர்கள் அவங்க அந்த குரு கிட்ட படிச்சுட்டு இருந்தாங்க. நாளை உங்களுக்கு தேர்வு அப்படின்னு குரு சொன்னாரு. ரெண்டு மாணவர்களும் தேர்வுக்கு தயாரானாங்க. குருவுக்கு முன்னால போய் வந்து உட்கார்ந்தாங்க. குரு சொன்னாரு, காட்டுல போய் இந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல ஒரு மாமரம் இருக்கின்றது, அங்கிருந்து அந்த மாங்கனியை நீங்கள் பறித்து வாருங்கள்னு ரெண்டு பேரும் புறப்பட்டாங்க. ஒரு மாணவன் மாங்கனி உடல் முழுக்க ரத்தத்தோடு வந்து சேர்ந்தான். ஒரு மாணவனை காணவே இல்லை. வெகு நேரம் கழித்து வந்து சேர்ந்தான். குரு சொன்னாரு, இவ்வளவு நேரம் உனக்கு என்ன ஏன் ஆச்சு அப்படின்னு. முதலாம் அவன் சொன்னான், அங்கே முள் அப்படியெல்லாம் நிறைந்து கிடந்தது, செடி புதரமாக இருந்தது, எனவே எனக்கு பறித்து வர மிக கடினமாயிற்று, அதனால்தான் உடல் எல்லாம் இப்படி ரத்தமாயிற்று, நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்தவன் சொன்னான், அதெல்லாம் சீராக்கி வரும் தலைமுறையினருக்கு ஒரு நல்ல பாதையை ஏற்படுத்தி கொடுத்து வரும் தலைமுறையினருக்கு வழிவிட்டு நான் இப்போது இங்கு வந்திருக்கிறேன். இனி போறவங்க மிக சுலபமாக கொண்டு வரலாம்னு தேர்வில் வெற்றி பெற்றவன் அந்த மாணவன் அறிவிக்கப்பட்டான். அப்போ எதிர்வரக்கூடிய தலைமுறையினருக்கு வாழ்க்கை வழிகாட்டியாக மாணவர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் பெற்றோருக்கு இருக்கின்றது, ஆசிரியருக்கு இருக்கின்றது, இந்த சமூகத்துக்கு இருக்கின்றது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நமக்கு நூல் ஆசிரியர் அந்த நூல்ல சுட்டி காட்டுறாரு. தாய் தான் ஒரு குழந்தையினுடைய முதல் ஆசிரியை அப்படிங்கிறத அவங்க பதிவு செய்யறாரு. ஆரம்ப கல்விக்காக குழந்தைங்களை நாம சேர்க்கும் போது நிறைய கேள்விகள் கேட்பாங்க குழந்தைங்க. ஆமா, அவர்களை கேள்வி கேட்க விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. விரைந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எந்திரகதியான வாழ்க்கையில நாம வேணா மேடையில பேசிக்கலாம். எவ்வளவு நேரம் நம்ம குழந்தைங்களுக்கு நாம பதில் சொல்றோம் பாருங்க. எனக்கு வேலை இருக்கு, நீ போ, பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னா குழந்தைகளுடைய கேள்வியை அடக்கி வைக்கக்கூடிய பெற்றோர்கள் அதிகம்.
அந்த குழந்தை ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகளை கேட்கும்போது ஒரு அறிவு சான்ற ஒரு தந்தையும் ஆராய்ச்சி மிக்க ஒரு தாயும் அந்த குழந்தைக்கு அது ஏன் ஏன் ஏன்னு திரும்ப திரும்ப பதில் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த குழந்தை ஒரு பெரிய அறிவியல் அறிஞன் ஆகிறான். வளர்ப்பிலேயே அவன் ஒரு ஆராய்ச்சியாளனாக மாறுகின்றான். தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி ஆசிரியர் சொல்றாரு, 1000க்கும் மேற்பட்ட படைப்புகளுக்கு காரணம் அவருடைய தாய். கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் குழந்தைக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு பெற்றோர்கள் அமைந்து விட்டாலே அவனால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லாததாகிவிடும் அப்படிங்கிறத ஆசிரியர் நமக்கு பதிவு செய்கிறாரு. அவர் சொல்றாரு, நம்முடைய நூலாசிரியர், ஒரு தந்தையும் மகனும், தந்தை செடிக்கு தண்ணி ஊத்துறத மகன் பார்க்கறான். ஏன் செடிக்கு தண்ணி விடுறீங்க? அப்பதான் அது வேர் விடும், வளரும். அப்ப இதெல்லாம் கேட்டுட்டு மகனும் என்ன செய்யறான், ஒரு செடியை கொண்டு நடுறான். நட்டுட்டு வேர் விடுதா, காலையில ஒருக்கா பார்க்கறான், மத்தியானம் ஒருக்கா பார்க்கறான், 3 தடவை 4 தடவை அதை பிடிங்கி பார்க்கறான், வேர் இருக்கான்னு. எல்லாரும் அதை பார்த்து சிரிக்கிறாங்க. அவனுடைய ஆராய்ச்சி மனப்பான்மை அங்கேயே துளிர் விட்டு விட்டது. நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் விளையாட்டு பொருள்கள் எல்லாம் வாங்கி கொடுப்போம். குழந்தைங்க முதல்ல அதை என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் கையில் அப்படி அப்படி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போடுவாங்க. இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி நீ இப்படி பிரிச்சு போடுறதுக்கான்னு அடிக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் 99% பேர். 1-2 குழந்தைங்களை விட்டுருவோம், அவங்க போக்கிலே விட்டுருவோம். இயற்கையோடு அவர்களை வாழ விடுங்கள். ஆசிரியர் சொல்றாரு, விளையாடட்டும் குழந்தைங்க, விளையாடட்டும். பல்வேறு விதமான விளையாட்டுகளை ஆசிரியர் அறிமுகப்படுத்துறாரு. அறிவுபூர்வமாக குழந்தைங்க வருவாங்க, உடல் புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. சார் சொன்னாங்க பேசும்போது, ஐயா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, எல்லாரும் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க, எல்லாரும் செல்பேசிக்குள்ள அடங்கிக்கிட்டாங்கன்னு. வீட்டில் 4 பேர் 4 திசையில மொபைல் போனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறோம். நூலாசிரியர் செல்வகதீஸ்வரன் சொல்றாரு, காலையில எப்படி கண் முழிக்கிறாங்க, மொபைல் போன்லையும் ஐபேட்லையும் லேப்டாப்லையும் தான் கண் முழிக்கிறாங்க. அப்படித்தான் இன்றைய இளம் தலைமுறையினர் இருக்கின்றாங்க. கொஞ்சம் மாற்றி அமைப்போம், வெயிலிலேயும் மழையிலேயும் வெயிலோடி விளையாடி அப்படியே பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம், இயற்கையோடு அவங்களை வளர்த்தெடுப்போம் அப்படி சொல்றாரு. அப்படி வளர்த்தெடுக்கக்கூடிய குழந்தைகள் தான் உலகத்தில் மிக உயரத்தை அடைவார்கள்.